சீன பொம்மை ஆதிக்கத்தால் பின்னுக்கு தள்ளப்படும் விளாச்சேரி களிமண் பொம்மை. பொம்மை விற்பனை பாதியாக சுருங்கியதால் வாழ்வாதாரம் இழக்கும் 500 குடும்பங்கள். கைவினைக் கலைஞர்களை பாதுகாக்க செவி மடுக்காத தமிழக அரசு. சீன பொம்மைகளுடன் போட்டியிட முடியாமல் தொழிலை விட்டே வெளியேறும் பரிதாபம். Madurai Velachery களிமண் பொம்மைகள் பாரம்பரியம் மிக்கது. இத்தொழிலில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் 300 ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக பல்வேறு விதமான களிமண் பொம்மைகளை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். கடந்த ஜூன் மாதம்தான் விளாச்சேரி களிமண் பொம்மைகளுக்கு மத்திய அரசின் தொல்லியல் துறை மற்றும் உற்பத்தி மேம்பாட்டுத்துறை சார்பில் புவிசார் குறியீடு கிடைத்தது. விளாச்சேரி பகுதியில் மட்டுமே 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இத்தொழிலை நம்பி வாழ்க்கையை நடத்துகின்றனர். இப்பகுதி களிமண்ணை கொண்டு விநாயகர் சதுர்த்தி, கொலு பொம்மைகள், கிறிஸ்துமஸ் பொம்மைகள் மற்றும் சுவாமி பொம்மைகளை நேர்த்தியாக வடிவமைத்து விற்கின்றனர். டிசம்பர் இறுதி வாரம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கான குடில்களில் வைக்கப்படும் பொம்மைகளை சுறுசுறுப்பாக தயார் செய்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக சீன பொம்மைகளின் வருகையால் விளாச்சேரி களிமண் பொம்மை கேரளா போன்ற வெளிமாநிலங்களுக்கு ஏற்றுமதி பாதியாக சரிந்ததால் பலர் தொழிலை விட்டு வெளியேறிவிட்டனர் என கைவினை கலைஞர்கள் கூறுகின்றனர்.
Velacherry கிராமத்தை பொறுத்தளவுக்கு வாழ்வாதாரம் வந்து பொம்மை தொழில் தான். நாங்கள் வந்து பொம்மை வந்து 3 சீசன் வரும் எங்களுக்கு. விநாயகர் சதுர்த்தி, அதுக்கடுத்து கொலு பொம்மை, அதுக்கடுத்து கிறிஸ்மஸ் சீசன். இப்போ வந்து கிறிஸ்மஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கிறிஸ்மஸ் சீசன் எடுத்திங்கன்னா 3 இன்ச்சிலேருந்து 24 இன்ச் வரைக்கும் சைஸில் பொம்மை போட்டுட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து ஃபுல் வாழ்வாதாரம் வந்து கேரளா தான். அதிகமாக எங்களுக்கு சேல்ஸ் வந்து கேரளா 199% கேரளா தான் போகும். இப்போ கேரளாவில் என்ன ஆயிடுச்சுன்னா சீனா பொம்மைகள் வருகைகள் வந்துருச்சு. இப்போ வந்ததுனால எங்களுக்கு வந்து சேல்ஸ் இல்லை, தற்போதைக்கு சேல்ஸ் இல்லை. இது எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு கேட்டு கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் எங்களுக்கு அந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதை கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து கொடுக்கணும். முன்னாடி இதை வந்து விளாச்சேரியில் வந்து பொம்மை தான் வாழ்வாதாரமே. இதை வச்சு ஒரு 500 600 குடும்பம் இருக்குது. இப்போ எங்களுக்கு பொம்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு 6-7 லட்சத்துக்கு போகும். இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்கு எடுத்திங்கன்னா 3 லட்சம் 2 லட்சத்துக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து களிமண் எடுக்கிறது வந்து Velacherry கண்மாயில் எடுப்போம் கொலு பொம்மை போடுறதுக்கு. இப்போ அதுவும் எடுக்க விட மாட்டேங்குது, நிப்பாட்டாங்க. 3 வருஷமாக எடுக்க விடல. இப்போ நாங்கள் வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். முன்னாடி வாங்கினா 1500 ரூபாய்க்கு வாங்குவோம். இப்போ வந்து 5000 6000 ஆயிடுது. எங்களுக்கு வந்து நட்டம் தான் வருதே ஒழிய லாபம் கிடையாது. ஆனால் வேறு வழி இல்லை, இதுதான் தொழில்னு பழகியாச்சு அப்படின்னால பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு போதிய வருமானம் கிடையாது. இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரெண்டாவது ஜிஎஸ்டின்னு போட்டாங்க. பெயிண்ட் வாங்கினாலும் ஜிஎஸ்டி, ஒரு பேப்பர் வாங்கினாலும் ஜிஎஸ்டின்னு போட்டாங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக தான் இருக்குது.
களிமண் பொம்மைகள் தயாரிக்க தேவைப்படும் களிமண், பேப்பர், பெயிண்ட் போன்ற மூலப்பொருட்கள் விலை பன்மடங்கு உயர்ந்துவிட்டது. ஆனால் பொம்மைகளை பாதி விலைக்கு மக்கள் கேட்பதால் தொழில் மீதான ஆர்வம் குறைவதாக கலைஞர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
வியாபாரம் முன்ன மாதிரி கிடையாது. வியாபாரம் ஃபுல்லாமே இந்த வட்டம் ரேட்டு எல்லாமே ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. விலைவாசி ஃபுல்லாகவே கூட இருக்குது, ஆனால் ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க. எங்களுக்கு போதிய அதுக்கான பொம்மைக்கான விலையே எங்களுக்கு கிடைக்கல இந்த வருஷம். அதனால் டல்லாக தான் இருக்குது பிஸ்னஸே. எங்களுக்கு இப்போ அதிகமான விலை கொடுத்து, நல்ல விலை கொடுத்து வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். இனிமேல் மூலப்பொருள்லாம் 1க்கு 3 ஆயிருக்கு இப்போ எல்லாமே. மூலப்பொருள் விலை பேப்பர்லாம் வந்து முன்னாடி வந்து 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போல்லாம் 30 ரூபா, 15 ரூபா அந்த ரேட்டுக்கு வாங்கினோம். இப்போ 30 ரூபா ஆயிடுச்சு பேப்பரு. பெயிண்ட் விலையும் 3 பங்கு ஆயிடுச்சு. அதனால் எதுவுமே இப்போ நாங்கள் எல்லாமே எக்ஸ்பென்ஸு கூட தான் இருக்குது. ஆனால் பொம்மைகளோட ரேட்டு வந்து இன்னும் எங்களுக்கு விலையை வந்து கம்மி கம்மி பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்களே தவிர கூட்டுறதுக்கான வழியே இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு கூடுதலாக அரசு, மத்திய மாநில அரசு எங்களுக்கு கூடுதலாக நிர்ணயம் பண்ணி பொம்மை விலைகளை அதிகப்படுத்தி வாங்கினாங்கன்னா எங்களோட வாழ்வாதாரம் பெருகும் சார். இப்போ வந்து நாங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா இப்போ வந்து 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க பொம்மை வந்து. அப்போ நிலை பாதிக்கு பாதி நிலை எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாகுது. அப்போ வேலை பார்க்குறதுல எங்களுக்கு விருப்பமே, இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ.
தமிழ்நாடு அரசு Veilacherry பொம்மை தொழிலாளர்கள் தொழில் வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது வரவேற்கத்தக்கது. எனினும் ஒருங்கிணைந்த பொம்மை விற்பனையகம் அமைத்து தொழில் மேம்பாடு அடையவும் சீன பொம்மைகள் விற்பனையை தடுக்கவும் மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
அரசாங்கத்திலேருந்து நிறையா உதவிகள் நமக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கலைஞர் திட்டத்திலேருந்து லோன்கள் பூராமே கொடுத்துருக்காங்க. கிளஸ்டர் அமைப்பாக வந்து ஒரு 4 கோடி செலவில் வந்து கவர்மெண்ட்டே கொடுத்து இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் முடிஞ்சிடும். அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கான வேலைகள் ஃபுல்லாமே நடக்குது. அது இன்னும் நம்ம தொழில்களை எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு அமைப்பாக செய்யணும்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்கோம். அதுக்கான முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அமைஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இது நம்ம இதுன்னு மட்டும் இல்லாமல், பொம்மைகள் மட்டும் இல்லாமல் எல்லா தொழில்களையுமே சேர்த்து ஒரே அமைப்பாக செய்யணும்னு சொல்லி ஒரு கேட்டுக்கிருக்கோம். அந்த இது நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.